இந்த பூமியில நாம் பிறந்ததற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த பூமியில் பிறந்தது ஒரு விபத்து அல்ல. நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும், நாம் பார்க்கும் ஒவ்வொரு சூரிய உதயமும், நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும், அவையெல்லாம் ஒரு காரணத்துடன் தான். நாம் பிறந்தது பணம் சம்பாதிக்க மட்டுமல்ல, பெயர் புகழ் தேடி ஓட மட்டுமல்ல, மற்றவர்களை மிஞ்சி போக மட்டுமல்ல. முதலில் நம்மை நாமே அறிந்து கொள்ள வேண்டும். நான் யார்? இந்த கேள்வியை உண்மையாக கேட்ட நாளில்தான் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. பெயர் அல்ல, உடல் அல்ல, பதவி அல்ல, எண்ணங்களும் கூட அல்ல. அவற்றை கவனித்துக் கொண்டிருக்கும் அந்த அமைதிதான் நான். இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை நம்மில் உள்ள அந்த அமைதியை அடையாளம் காண்பது. அடுத்தது, நம்மை குணப்படுத்திக் கொள்வது. பலர் பிறந்த காயங்களோடு வாழ்கிறோம். சொல்லப்படாத வலி, அங்கீகாரம் கிடைக்காத குழந்தை பருவம், நிராகரிக்கப்பட்ட கனவுகள். இந்த வலியை அடக்காமல், மற்றவர்களை குற்றம் சொல்லாமல், அதை புரிந்து கொண்டு அதை தழுவிக்கொள்வதே மிகப்பெரிய ஆன்மீக பயணம். நாம் நம்மை குணப்படுத்தும் போது நம்மை சுற்றிய உலகமும் மெதுவாக குணமாகத் தொடங்குகிறது. மூன்றாவது, மற்ற உயிர்களுக்கு பயனுள்ளவர்களாக இருப்பது. நாம் எவ்வளவு பெற்றோம் என்பதல்ல வாழ்க்கை, நாம் எத்தனை பேரின் வாழ்க்கையை சிறிதாவது எளிதாக்கினோம் என்பதே. ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நேர்மையான உதவி, ஒரு அமைதியான புன்னகை, இவையெல்லாம் சிறியது போல தோன்றலாம். ஆனால் உலகத்தை மாற்றிய விஷயங்கள் எல்லாம் இப்படித்தான் ஆரம்பித்தன. நான்காவது, உண்மையாக வாழ்வது. பிறர் எதிர்பார்ப்புக்காக வாழும் வாழ்க்கை மெதுவாக நம்மை கொன்றுவிடும். நம்முடைய உண்மையை ஒடுக்கி முகமூடி போட்டு வாழ்வது உயிரோடு இருக்கும் மரணம். இந்த பூமியில் பிறந்ததற்கான ஒரு முக்கிய காரணம் நம்முடைய உண்மையை தைரியமாக வாழ்வது. தோல்விகள் வரும், விமர்சனங்கள் வரும், தனிமை வரும். அவையெல்லாம் நீ தவறான பாதையில் இருக்கிறாய் என்பதற்கல்ல, நீ உன் பாதையில் இருக்கிறாய் என்பதற்கான அடையாளங்கள். கடைசியாக விடுதலை அடைவது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஆசையிலிருந்து, எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலிருந்து, எப்போதும் ஏதாவது ஆக வேண்டும் என்ற பயத்திலிருந்து விடுதலை. நீ ஏற்கனவே முழுமையானவன். நீ ஏற்கனவே போதுமானவன். நீ ஏற்கனவே வாழ்க்கையின் ஒரு அதிசயம். இந்த பூமியில் நாம் பிறந்ததற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, நம்மை அறிந்து, நம்மை குணப்படுத்தி, மற்றவர்களுக்கு ஒளியாக இருந்து, உண்மையாக வாழ்ந்து, அமைதியாக கரைந்து போவது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் உண்மை.